இங்கு வந்திருக்கும் பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மேடை வீற்றிருக்கும் பெரியோர்களுக்கு என்னுடைய வணக்கம். இந்த விழாவுக்கு வந்ததுக்கு ரெண்டு பேர் காரணம். ஒன்று வந்து அருள் அஜித். அவர் திடீர்னு மெசேஜ் பண்ணி என்னை வந்து சொன்னார், சார் இந்த விழாவுக்கு வரணும் அப்படின்னாரு. எனக்கு திங்கட்கிழமை காலையிலனாலே நிறைய ப்ரோக்ராம்ஸ் மீட்டிங் இருக்கும். நான் சொன்னேன் இல்லைங்க வரலைங்க அப்படின்னு. அப்புறம் ஒரு கண்டென்ட் அனுப்பிச்சு விட்டாரு. எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே என்னன்னா, ஒருத்தர் வந்து சும்மா கூப்பிடாம ஒரு கண்டென்ட் வந்து இந்த கதை என்ன அப்படின்னு ஒரு பேஜ் போட்டு யாரெல்லாம் நடிக்கிறாங்கன்னு போட்டாரு. நான் உடனே சொன்னேன் அருள் நான் வரேன் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா எனக்கு பிடிச்சது அந்த அந்த ஐடியா. அதாவது நான் இந்த மாதிரி ஒரு கதை எடுத்திருக்கேன், நீங்க வந்து இந்த விழாவில் கலந்துக்கிட்டு ட்ரெய்லர் லான்ச்சுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லும்போது அந்த டிசிப்ளின், அந்த ப்ரொஃபஷனலிசம், அந்த ஒரு கமிட்மெண்ட் டு the film பிடிச்சிருந்தது. அதுல முக்கியமா எனக்கு பிடிச்சது காஸ்ட் அண்ட் குரூல எடுத்த உடனே சிவதா பேர் போட்ட உடனே, சிவதா நம்ம ஹீரோயின் படம் பண்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனே நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். நான் என்னன்னா நான் வந்து கார்பரேட் கரியர்ல இருபத்தஞ்சு வருஷம் இருந்து நான் முதல்ல ஆரம்பிச்ச படம் டிஸ்ட்ரிபியூஷன் அண்ட் மார்க்கெட்டிங் ஆரம்பிச்ச படம் பார்த்தீங்கன்னா அது எல்லாருக்கும் சர்ப்ரைஸா இருக்கும். நான் கடைசியா வந்து கார்பரேட் கரியர்ல பண்ண படம் இறுதி சுற்று, அதாவது லாஸ்ட் அப்படின்னு சொல்லி படத்தை முடிச்சேன். அது பிறகு வந்து ஒரு படம் ஏதாவது நம்ம பிஸ்னஸ்ல ஆரம்பிக்கலாம், நம்ம இண்டிபெண்டா படம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைச்சு நான் ஒரு படம் தேடிட்டே இருக்கேன். படம் கிடைக்கல, நிறைய அமௌண்ட் கேட்குறாங்க அப்படின்னு வரும்போது ஒரு தயாரிப்பாளர் என்கிட்ட வந்து சார் இந்த படம் பாருங்க அப்படின்னு சொன்னாரு. சிவதா நடிச்ச படம். அந்த படத்தை பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சிருந்தது. அது வந்து ஜீரோ. அந்த படத்தினோட ஹீரோயின் தான் வந்து நான் சொன்னேன் இது இறுதி சுற்று படம் பண்ணிட்டு ஜீரோல ஆரம்பிக்க போறேன் நான் அப்படின்னு நினைச்சேன். பட் I felt nice, நல்லது, நான் கடவுள் சொல்ற மாதிரி தான். அதாவது இறுதி சுற்று கார்பரேட் கரியர்லாம் முடிஞ்சிச்சு தம்பி, நீ வந்து இண்டிபெண்டா ஒரு பயணம் ஆரம்பிக்கணும்னா ஜீரோல இருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னாரு. அந்த ஜீரோனுடைய ஹீரோயின் வந்து சிவதா ரொம்ப அருமையா அந்த படத்தை நடிச்சிருப்பாங்க. ரொம்ப பிரமாதமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். ரெண்டாயிரத்தி பதினாறுல வெளியான படம். அதுதான் எனக்கு ஒரு கரியர்ல தொடக்கம் கொடுத்தது. அது பிறகு நான் இண்டிபெண்டா என்னுடைய பயணம் தொடங்குச்சு. நான் படங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்றது, படம் எடுக்க ஆரம்பிக்கிறதுக்கெல்லாம் ஒரு காரணம். அது வரையும் கார்பரேட் கரியர்ல ஒரு பேக்கிங்கோட பண்றது வேற, இது நம்ம சொந்த காசை போட்டு புண்ணாகிறது வேற, அந்த மாதிரி படம். ஆனா ஜீரோ எடுத்த உடனே எனக்கு ஒரு வெற்றிகரமான படமா அமைஞ்சது. அந்த படம் மூலமா எனக்கு நிறைய பிரேக் த்ரூ கிடைச்சது. அதுக்கு எல்லாத்துக்கும் நான் சிவதாக்கு நன்றி சொல்லணும். ஸோ சிவதா, உங்களுடைய பயணம் எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவான ஒரு பயணமா பாக்குறேன். இந்த கடந்த பத்து வருடமா ஒன்பது வருடமா நான் பார்க்கறது சிவதானுடைய ஃபில்மோகிராஃபி, ஃபேண்டாஸ்டிக் ஃபிலிம்ஸ். அவங்க சூஸ் பண்ணாலே சிறப்பான படமா இருக்கும். மலையாளமா இருந்தாலும் சரி, தமிழா இருந்தாலும் சரி, அற்புதமான படைப்புகள் அவங்க சூஸ் பண்ணுவாங்க. இந்த படத்துல அவங்க ப்ரொட்டகனிஸ்டா இந்த படத்துல நடிக்கிறதும் ஒரு ஸ்டைலிஷான கம்பீரமான ஒரு ஆஃபீஸரா நடிக்கும் போது பார்க்கறதுக்கே வா செம்மையான ஒரு ஹீரோயின், திருப்பி அவங்க அதே மாதிரி நடிச்சிட்டு இருக்கணும் அப்படின்னு ஆசை வருது. நீங்களுக்கு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் கைலன். எனக்கு வந்து ப்ரொடியூசரை வாழ்த்து சொல்லணும். சார், உங்களை மாதிரிலாம் நாங்கள் இருக்க முடியாது சார். நாங்கள் எட்டு மணிக்கெல்லாம் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருப்போம்.
ஷூட்டிங் ஆரம்பிச்சுதா இல்லையான்னு போய் பார்ப்போம். ஏன்னா நம்ம போகலன்னா படம் ஷூட்டிங் ஆரம்பிக்காதுன்னு ஒரு பயம் இருக்கும். அண்ட் எட்டு மணிக்கெல்லாம் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து டைரக்டரோட, ஏன்னா என் கூட கௌரவ் ஒர்க் பண்ணியிருக்காரு. கௌரவ் வந்து நானும் கௌரவும் சேர்ந்து ஒரு சிகரம் தொடு அப்படின்ற வெரி பியூட்டிஃபுல்லான இன்வெஸ்டிகேட்டிவ் த்ரில்லர், அவர் கரியர்ல one of the best film அவர் கொடுத்தது வந்து சிகரம் தொடு படம், விக்ரம் பிரபு அவர்கள் நடிச்ச படம். அவருக்கு தெரியும் நான் எவ்வளோ ட்ரபிள் பண்ணுவேன்னு, பாசிட்டிவான ட்ரபிள். அதாவது காலைல ஏழரை மணிக்கெல்லாம் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்துட்டு, அதான் அதாவது இந்த ப்ரொடியூசர் வந்து உட்காந்துருவான், டே ஏழரை மணிக்கெல்லாம் வந்து உட்காந்துருவான். எட்டு மணிக்கு ஃபர்ஸ்ட் டேக் வைக்கலைன்னா அப்படி இப்படியே சண்டை ஆரம்பிச்சிடும். அங்க இருக்கிற சினிமாட்டோகிராஃபருக்கு, நடிகர்கள் வரலையா, யார் வரல, எதுக்கு வரல, ஏன் ஷூட்டிங் டிலே ஆகுது அப்படின்னு ஆரம்பிச்சு கௌரவ் ஓடிட்டே இருப்பாரு. இவருக்கு முன்னாடி எப்படியாவது எட்டு மணிக்கு ஃபர்ஸ்ட் ஷாட் வச்சிடணும், எட்டு மணிக்காவது ஃபர்ஸ்ட் ஷாட் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஷாட் எடுத்த பிறகு பிரேக்ஃபாஸ்ட், ஒரு சின்ன பிரேக்கு, அது பிறகு நைன் ஓ கிளாக்லேருந்து நான் ஸ்டாப் மெனி மெனி டேஸ் நான் கௌரவ் கூட ஒர்க் பண்ணும்போது நாங்கள் லஞ்ச் பிரேக் கூட எடுத்ததில்லை. அந்த மாதிரிலாம் எடுத்து ஒரு படத்தை ஷார்ட்டஸ்ட் நம்பர் ஆஃப் டேஸ் இப்படிதான் மலையாள சினிமா எடுப்பாங்க. அப்படிதான் தமிழ் சினிமாவில் நானும் கௌரவம்லாம் சேர்ந்து அந்த படம்லாம் எடுத்தோம். அந்த படம் நல்ல வெற்றி அடைஞ்ச ஒரு படம். அவருடைய ஃப்ரஸ்ட்ரேஷன் எனக்கு புரியுது, மூணு வருஷமா எப்படி எல்லாம் இங்கே கஷ்டப்படுறோம், இந்த சினிமா இண்டஸ்ட்ரி எப்படி இருக்குன்னு அவர் பேசுறாரு. அவர் ஒரு மிகச்சிறந்த இயக்குனர். அட் the same time நடுவில் டைவர்ட் ஆகி நடிகர்லாம் போனாரு. நான் சொன்னேன், ஐயோ ஒழுங்கா கான்சன்ட்ரேட் பண்ணியா, நல்ல டேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கேன். மிகப்பெரிய நடிகர்கள் கூட எல்லாம் படம் எடுக்க முடியும். உதயநிதி ஸ்டாலின் சாரை வச்சு ஒரு நல்ல படம்லாம் கொடுத்தாரு. நிறைய பெரிய பெரிய படங்கள் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். அவர் இன்னும் நடிக்கிறெல்லாம் போயிட்டு கொஞ்சம் டைவர்ட் ஆயிருக்காரு. பட் இந்த படத்தை தயாரிப்பாளர் வந்து நான் ஷூட்டிங் ஸ்பாட்டே போன சொன்னோடனே அப்படியே என்னடா அது நம்மளுக்கு ஆப்போசிட்டா ஒருத்தர் இருக்காரு, இது ரைட் அப்ரோச்சா இது நம்ம அப்ரோச்சா எனக்கு தெரியல. பட் அரசகுமார் சார், உங்களோட நம்பிக்கைக்கு கோடான கோடிகள் வாழ்த்துக்கள். அஜித், செம்ம பிரச்சனை இருக்கு, ஒழுங்கு மரியாதை நல்ல படமா கொடுத்துருங்க, இல்லைன்னா அவர் பெரிய அரசியல்வாதி, அப்புறம் வம்பா எடுப்பது, அப்புறம் என்ன நடக்குன்னே தெரியாது. இவ்வளவு நம்பிக்கை வச்சு உங்களை பண்றாருன்னா அப்புறம் வச்சு செஞ்சிருவாரு. ஓகே, அதனால நல்ல படமா, இன்னும் படம் பார்க்கலன்னு சொல்லிட்டாரு சார். எடிட்ல பண்ணல சார், சார் இல்ல இல்ல எடிட்ல எடிட்ல பார்க்கலாம். நல்ல சிறப்பான படமா வரணும் அஜித், அதுதான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆஹ் இப்படி ஒரு தயாரிப்பாளர் நம்பிக்கையோட பண்றதெல்லாம் பெரிய விஷயம், அதெல்லாம் வந்து வாழ்த்து சொல்லணும். அண்ட் நான் படத்துக்கு ஷூட்டிங்கே வரலன்னு சொல்லி அந்த அளவு நம்பிக்கை ஒரு டைரக்டர் மேல வச்சிருக்காரு, ஷூட்டிங் ஸ்பாட்டே வரல. அந்த படம் இவ்வளவு நம்பிக்கையா இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போதே தெரியுது, அந்த நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி தான் ட்ரெய்லர் ரொம்ப சூப்பரா இருக்கு. அண்ட் கண்டிப்பா இந்த படம் நல்லா வந்திருக்கும் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். கைலன் படத்தை பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு. ஆஹ் இந்த நேரத்துல திடீர்னு சொன்னாரு, இந்த ரிவ்யூஸ் பத்தி எல்லாம் பேசினாரு, அதை பத்தி நான் கிளாரிஃபை பண்ணி ஆகணும். அண்ட் இது வந்து ஒரு சங்கமா எல்லா ஆஃபீஸ் பேரர்ஸும் சேர்ந்து நிறைய படங்கள் பாதிக்கப்படுது. இது வந்து ரிவ்யூஸ்க்கு எதிராக கிடையாது, ரிவ்யூவர்ஸ்க்கு எதிராக கிடையாது. வன்மத்தோட ஒரு படத்தை வந்து பாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எதிராக தான் அந்த கோர்ட்டுக்கு போனதை தவிர மற்றபடி ரிவ்யூஸ் பண்றவங்களுக்கு எதிரெல்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா நம்முடைய ஊடக நண்பர்கள், நான் என்னுடைய பல யூடியூப்ல நான் சேனல்ல இன்டர்வியூல சொல்லியிருக்கேன், ட்ரெடிஷ்னல் மீடியா, இங்கே நீங்கள்லாம் ட்ரெடிஷ்னல் மீடியா பல வருஷமா இருக்கிற ஊடக நண்பர்கள், பத்திரிகையில் எழுதுறவங்களும் ஆன்லைன்ல எழுதுறவங்களும் எல்லாருமே வந்து பல வருஷமா இந்த இண்டஸ்ட்ரியோட சார்ந்து இயங்குற நீங்கள்லாம் இந்த இண்டஸ்ட்ரிக்கு தூண்கள், இந்த இண்டஸ்ட்ரியினுடைய பார்ட் அண்ட் பார்சல். இவங்களுக்கும் சினிமா இண்டஸ்ட்ரிக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. உங்களுக்கும் சினிமா இண்டஸ்ட்ரிக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா நீங்க தான் தூண், நீங்க தான் ஆதாரமா இருக்கீங்க. திடீர்னு வந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு திடீர்னு அவங்க ரிவ்யூ பண்ணி படங்களை பாதிக்கிறாங்களே, அவங்கள அதை கட்டுப்படுத்தணும் அப்படின்ற கோரிக்கையோட தான் நாங்க போனோம். கோர்ட்ல என்ன சொன்னாங்கன்னா, இதை வந்து எப்படி கட்டுப்படுத்த முடியும், ஏன்னா இது வந்து மிகப்பெரிய சிக்கலான ஒரு விஷயம், நீங்க கேட்கறது வந்து ஒரு சிக்கலான விஷயம், செலக்டிவா சில பேர் மட்டும் கட்டுப்படுத்துங்கன்னு பண்ண முடியாதுன்னு தான் அவங்க ரூலிங்ல சொல்லியிருக்காங்க. நீங்க எப்பவுமே இந்த இண்டஸ்ட்ரிக்கு ஆதரவா தான் இருக்கீங்க. நீங்க எல்லோருமே இந்த இண்டஸ்ட்ரிக்கு சப்போர்ட் பண்ணி ஒவ்வொரு படத்தையும் வந்து தாங்குறீங்க, ஒவ்வொரு படத்தையும் செலிப்ரேட் பண்றீங்க. அதனாலதான் இன்னைக்கு தமிழ் சினிமா அந்த பாதையில அழகா போயிட்டு இருக்கு. நாங்க எப்பவுமே ஒரு சக்சஸ் மீட் வச்சா அவங்களெல்லாம் கூப்பிடுறது இல்லை, உங்களை தான் கூப்பிடுறோம். நீங்க தான் இந்த படத்தினுடைய ஒரு சக்சஸுக்கு காரணமா இருக்கீங்கன்றதான் உங்களை தான் நாங்க கூப்பிடுறோம். ஸோ அதனால ஒட்டுமொத்த ரிவ்யூவர்ஸ்க்கு எதிராக ஒரு கோர்ட்டுக்கெல்லாம் நம்ம போல. நம்ம வந்து இந்த ஆக்டிவ் ப்ரொடியூசர் அசோசியேஷன் சங்கத்துல நாங்கெல்லாம் போனதே வந்து இந்த மாதிரி வன்மத்தோட யூடியூப் சேனல்ல உட்காந்துக்கிட்டு ஒரு படத்தை காலி பண்ணணும், ஒரு படத்தை மொத்தமா ஒழிக்கணும்னு நினைக்கிற சில பேர் மட்டுமே நம்ம வந்து டார்கெட் பண்ணி கோர்ட்டுக்கு போக முடியாதுல்ல. அதனால அப்படி ஒரு கோர்ட்டுக்கு போனதுதான். ஸோ இன்னைக்கு கோர்ட்ல வந்து என்ன சொல்லி இந்த மாதிரி பண்ண முடியாது சொல்லும்போது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பட் அதான் அவங்க கிட்ட திருப்பி திருப்பி நாங்கள் வைக்கிற கோரிக்கை என்னன்னா, திரைப்படத்தை திரைப்படமா பாருங்க, அந்த திரைப்படத்தை பே பார்த்தீங்க, பேசுனீங்களா, ரிவ்யூ பண்ணீங்களா, முடிச்சிருங்க. அது பிறகு தொடர்ந்து வன்மத்தோட அந்த படம் நல்லா இல்லை நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லி பத்து இன்டர்வியூல சொல்லி அந்த படத்தை வந்து ஒழிச்சிடாதீங்கன்றது தான் எங்களுடைய கோரிக்கை. இதுதான் நம்ம பண்ண முடியும். இப்ப திருப்பி திருப்பி நம்ம கோரிக்கை வைக்க முடியும். அதனால அந்த கோரிக்கையோட கௌரவ அவர்களுக்கு நான் பதில் சொல்றேன். இது வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது, நாங்க மனசெல்லாம் இழக்கல. இது பண்ண முடியாத ஒரு விஷயம் சொல்லும் போது நம்மளும் வந்து கட்டுப்படுத்த முடியாது. பட் கோரிக்கை வைக்கலாம், எல்லோருக்கும் கோரிக்கை வைக்கலாம், சினிமாவை காப்பாத்துங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சினிமாவை சினிமாவை பார்த்து கௌரவ கேட்டு சொன்னார், இந்த மாதிரி இவ்வளோ பெர்ஸ்பெக்டிவ் இருக்கு, அஞ்சு பேருக்கு அஞ்சு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கே அப்படின்னு சொல்லும்போது ஒண்ணுதான் சொல்ல விரும்புறேன், அதுதான் சினிமா. இங்க இருக்கிற ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும் சினிமா பத்தி, உங்களுக்கும் ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும், அது தப்பே கிடையாது. அதுதான் சினிமா. சினிமா வந்து ஒட்டுமொத்தமா எல்லாருமே ரசிக்கிறதுன்றது ரொம்ப ரேரா நடக்கும். அதனாலதான் சில படங்கள் வெற்றி அடையுது. கடந்த வாரம் வந்த படங்கள்ல பாத்தீங்கன்னா மார்கன் அப்படின்ற படம் மிகப்பெரிய லெவல்ல ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி வந்த படத்துல பாத்தீங்கன்னா டிஎன்ஏ படத்துக்கு மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே பேசுறது குடும்பஸ்தன் சொல்றோம், டூரிஸ்ட் ஃபேமிலி சொல்றோம். ஸோ ஒரு திரைப்படம் பல பேருக்கு பரவலா பிடிச்சிருச்சுன்னா, எல்லாருக்கும் பிடிக்கணும் அவசியம் இல்லை, பல பேருக்கு பரவலா பிடிச்சிச்சுன்னா அந்த படம் கண்டிப்பா வெற்றி அடையும். அப்படிப்பட்ட ஒரு வெற்றியை நோக்கி தான் எல்லோருமே தயாரிப்பாளர்களும் உழைச்சிட்டு இருக்கோம். இந்த படமும் அதே மாதிரி ஒரு பரவலான மக்களுக்கும் போய் சேர்ற மாதிரி ஒரு நல்ல படைப்பா வரும்னு காத்திருக்கிறேன். ஸோ உங்க எல்லோருடைய சப்போர்ட்டும் இந்த படத்துக்கு கிடைக்கும்னு எதிர்பார்த்து thank you so much for the opportunity. Thank you. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். மேடையில் வீற்றிருக்கும் என் குடும்பத்தாருக்கும், கீழே வீற்றிருக்கும் குடும்பத்தை பாதுகாப்பவர்களுக்கும் கோடான கோடி நன்றியோடு வணக்கம். இந்த படத்தோட ட்ரெய்லரில் கடைசி ஒரு சேயிங்ஸ் வரும், போராடணும், போராடினா தான் எல்லாமே கிடைக்கும்னு. இங்கே சினிமாவில் ஒரு கதையை கிரியேட் பண்ணுறதுக்கு போராடணும், அந்த போராட்டத்தோட அந்த கதைக்கு ஒரு ஹீரோ பிடிக்கிறதுக்கு போராடணும், அதோட அதை வெளியே கொண்டுறதுக்கு ஒரு ப்ரொடியூசர் பிடிக்கிறதுக்கு போராடணும், இதெல்லாம் போராடி ஒரு ரிலீஸ் டேட்டுக்கு ஒரு போராடணும், அதுவும் போராடி கடைசியில் தேட்டருக்கு வரும்போது எல்லா பேருமே மார்க் போட ஆரம்பிச்சிடுறாங்க. இங்க இருக்கிற எங்கள் குடும்பத்துக்காரங்க மார்க் போடும்போது அதை வந்து நாங்கள் வந்து ரொம்ப மதிக்கிறோம், அதை வந்து ரொம்ப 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 வரவேற்கிறோம். ஆனால் இன்னைக்கு தேட்டருக்குள்ள வர்ற ஆடியன்ஸ்ல இருந்து, தேட்டரில் இருக்கிற ஆப்ரேட்டர்ல இருந்து, தேட்டரில் பாப்கார்ன் விற்கிற ஆள் வரையும் எல்லா பேருமே ஒரு ஃபோன் வச்சுக்கிறாங்க. அந்த ஃபோனில் மார்க் போட ஆரம்பிச்சிடுறாங்க. சத்தியமா எல்லாருமே மார்க் போட்டாங்கன்னா யாருக்கு தான் படம் எடுக்கிறதுன்னு தெரியாம தான் படம் எடுத்துட்டு இருக்கோம் ஒரு போராட்டத்தோட. ஸோ இதுக்கு வந்து இப்போ நடப்பு தயாரிப்பாளர் சங்க தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்களும் ஒரு கோர்ட்டுக்கு போனாங்க. அது வந்து கோர்ட்டில் வந்து அது சாதகமாக அந்த தீர்ப்பு வரலன்னு நினைக்கிறேன். பட் இதோட நீங்கள் சோர்ந்து போயிடாதீங்க சார். போராட்டம் என்பது இப்போ இந்த படத்தில் வந்த மாதிரி தான், நம்ம போராடிக்கிட்டே இருக்கணும். அந்த போராட்டத்துக்கு என்னைக்காவது ஒரு நாள் ஒரு நியாயம் கிடைக்கும். போராடுங்க சார் திரும்ப. So coming to the Kayilan point, இப்போ டைரக்டர் அஜித் இத்தனை போராட்டத்துக்கு அப்புறம் தான் இந்த ஸ்டேஜில் உட்காந்துருக்காரு. ஸோ ஒரு கைதட்டலாம் அவருக்கு. ஏன்னா ஒரு முதல் படம், அதான் முதல் காதல் முதல் முத்தம் மறக்க முடியாது. அதே மாதிரி ஒரு முதல் படம் முதல் மேடை, அவர் எந்த மனநிலையில உட்காந்துருப்பாரு, என் பக்கத்தில் உட்காந்துருக்கும் போது எந்த மனநிலையில் இருந்தாருன்றது எனக்கு தெரியும். எக்ஸாம் எழுதிட்டு டுவெல்த் எக்ஸாம் எழுதிட்டு பாஸா ஃபெயிலா, கன்ஃபார்மாக பாஸ் தான், அது டிஸ்டிங்ஷன்ல வந்துருமா, ப்ரொடியூசர் சொல்லிட்டாரு ஈஸியா, எனக்கு எதை பற்றியும் கவலை இல்லை, நான் உட்காந்துருக்கேன் அப்படின்ட்டாரு. ஆனால் ஒரு இயக்குனரால் அது உட்கார முடியாது சார் கன்ஃபார்மா. அந்த இயக்குனருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் then இன்னொன்று, இன்னைக்கு பெரிய படம் சின்ன படம் அப்படின்றது வந்து மக்கள் முடிவு பண்றாங்க. கீழே உட்காந்துருக்கிற நமது மதிப்புக்குரிய பத்திரிகையாளர்கள் முடிவு பண்றாங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு தேட்டருக்காரனா நான் கிளீனா ரொம்ப ஹாப்பியாவே சொல்லுவேன், content wins, only content wins. எவ்வளோ பெரிய படம் வந்தாலும் ஒரு சின்ன படம் வந்துச்சுன்னா அது இன்னைக்கு எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணுது அப்படின்னா only due to content. So ஒரு ஒரு படம் பண்றதுக்கு அந்த கண்டென்ட், அந்த கண்டென்ட்டுக்கு உண்டான ரிசர்ச், அந்த ரிசர்ச்சுக்கு உண்டான ஒரு நியாயமான ஒரு உழைப்பு இருந்தாலே இன்னைக்கு மக்கள் பக்காவா ஆதரிக்கிறாங்க. கடைசியா வந்த மார்கன் படம் முனக்கண்டு நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட். டிஎன்ஏ, மார்கன் எல்லா படமுமே ஒரு த்ரில்லர்ல ஒரு நியாயமான ஒரு கதையை நீ சொல்லு, என்னைய டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் என்கேஜிங்கா வை. ஏன்னா இன்னைக்கு ஆடியன்ஸ் படம் பண்ற இயக்குநர்களை விட ஃபோர்டல் மைண்டட்.
நீ ஃபர்ஸ்ட் சீன் ஆரம்பிக்கும் போதே பதிமூணாவது ஃபர்ஸ்ட் ரீல் ஆரம்பிக்கும் போதே பதிமூணாவது ரீல் தாண்டா வரப்போகுதுன்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருது. ஸோ இன்னைக்கு படம் பார்க்குற ஆடியன்ஸை டேக் it for கிராண்டடா எந்த டைரக்டர் நினைக்கிறாரோ அவர் வீட்டுக்கு போயிடலாம். எந்த டைரக்டர் ஆடியன்ஸோட ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க அறிவாளி, அவங்களுக்கு மேல நம்ம அறிவாளியா இருக்கணும்னு நினைச்சு ரிசர்ச் பண்றாங்களோ அந்த படங்கள் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வின் ஆகும், வின் ஆகியே தீரும். இப்போ இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்க்கும்போதும் எட்ஜ் ஆஃப் the seat த்ரில்லராக இருக்கு. ஸோ இந்த த்ரில்லர் மீனிங்ஃபுல் த்ரில்லராக இருக்கும் பட்சத்தில் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த படம் கன்ஃபார்மாக சக்ஸஸ் ஆகும். அஜித்தோட நல்ல மனசுக்கு ஆகணும். இன்னொரு விஷயம், அஜித் எனக்கு ஃபேமிலி மாதிரி. ஏன்னா எங்கள் அக்காவோட படிக்கிறவர் அவர், படித்தவர். ஸோ என்னோட ஃபேமிலிக்குள்ளே இருக்கிற ஒருத்தர் மாதிரி தான். அவர் படம் ஜெயிச்சிச்சுன்னா நான் ஜெயிச்ச மாதிரி ஒரு ரொம்ப சந்தோஷப்படுவேன். ப்ரொடியூசர் சொல்லிட்டாரு, பிரச்சனையே இல்லை, அவர் ஜாலியாக இருக்கிறாரு. அவர் என்ன எந்த பரீட்சையும் எழுதலை. பட் இருந்தாலும் அவர் மனசுக்குள்ள ஒரே ஒரு விஷயம் இருக்கும். படம் ரிலீஸ் ஆகும்போது டிசிஆர்னு ஒன்று வரும். அதான் சார் உங்களோட எக்ஸாம் பேப்பர். அந்த பேப்பரில் நீங்கள் பாஸ் ஆகணும்னு மனதார நான் வாழ்த்துறேன் sir. And then music director ரெண்டு பேர், பேக்ரவுண்ட் ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்க, சாங்ஸ் ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்க. இன்னும் சாங் கேட்கல. So I wish you good success brother. ஹரியை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஆல்ரெடி காலங்களில் வசந்தம் சாங்ஸே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். சார்ட் பஸ்டர்ஸ்லேயே ரொம்ப நல்லா வந்த கதைகள். இப்போ தெலுங்குல அவர் பெரிய பெரிய படங்கள் வந்ததுனால அவரோட கால் ஷீட்லாம் தெலுங்குல கொடுத்துருக்காரு. அப்போதான் நான் சொன்னேன், இங்கேயும் கொஞ்சம் கால் ஷீட்ஸ்லாம் கொடுங்கம்மா, கால் ஷீட் கை ஷீட்லாம் கொடுங்கம்மான்னு இருக்கேன். ஸோ பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. அவருக்கும் எனது வாழ்த்துக்கள். Camera work and editor Ashwin, already editor Ashwin கூட நானும் ரெண்டு படம் நான் நடித்த படத்தை எடிட் பண்ணியிருக்காரு. இந்த படமும் ட்ரெய்லர் ரொம்ப என்கேஜிங்காக இருந்துச்சு. ஸோ அவருக்கும் என் வாழ்த்துக்கள். Prajan, so I am expecting a lot from you brother. நான் நீ வரும்போது நான் இன்னும் ஒரு ரீச் ஆவீங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். But there is always a says right time and right time comes when right people comes, definitely your success will come at the right time. So I'm just wishing you great success. Last but not the least, அவங்க ஸ்வேதா நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பர்சனலாக மனசுக்கு பிடிச்சது மாறா ரொம்ப பிடிக்கும். எனக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஒரு மாதிரி பொயட்டிக்கான ஒரு படம். அதுல இருந்து அவங்களோட கரியரும் தமிழ்ல பெருசா வரும்னு நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். So I wish her great success for this film also. So என்டையராக எல்லா பேரையும் நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். தயவு செய்து திரும்பவும் இந்த மாதிரி படங்கள், சின்ன படங்கள் பெரிய படங்கள்ன்றது கிடையாது. படத்தோட தரமும் படத்தோட நியாயமான அந்த சக்சஸ் வந்து உங்க கையில தான் இருக்கு. இன்னைக்கு இங்க இருக்கிற என் பத்திரிகை மீடியா பத்திரிகையாளர்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் யூடியூப் நண்பர்களுக்கும் ஒரே ஒரு விஷயம்தான் நான் கால் தொட்டு கேட்டுக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு ஜுராசிக் வேர்ல்டு ஓடுற ஐநாக்ஸில் ஃபிஃப்த் ஸ்க்ரீனில் தான் எங்களோட கைலன் படமும் ரிலீஸ் ஆகும். ஸோ பத்தாயிரம் கோடி பதினஞ்சாயிரம் கோடி போட்டு எடுக்கிற ஒரு படத்துக்கும் ரெண்டு கோடி போட்டு எடுக்கிற படத்துக்கும் lot of differences are there. அது நான் சொல்ல வேண்டியதில்லை, அது உங்களுக்கே தெரியும். ஆனால் இன்னைக்கு பாதி பேர் வந்து கம்பேரிசன்ல தான் படம் பார்க்குறாங்க. இப்போ எனக்கு ஒரு விஷயம் புரிய மாட்டேது, அஞ்சு யூடியூபர்ஸ் வந்து கதை ஒரு ஒரு கிரிட்டிக் பண்ணுறாங்க. அஞ்சு பேர்ல அஞ்சு பேருமே அவங்கவுங்க இதுல ஒருத்தர் மியூசிக் நல்லா இருக்குன்றாரு, ஒருத்தர் மியூசிக் நல்லா இல்லைன்றாரு, ஒருத்தர் இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்குன்றாரு, செகண்ட் ஹாஃப் நல்லா இல்லைன்றாரு, இன்னொருத்தர் ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பரா இருக்கு, செகண்ட் ஹாஃப் நல்லா இல்லைன்றாரு. இப்போ உங்க அஞ்சு பேர்த்துக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இல்லாம ஒரு ஒரு விஷயங்கள் நீங்க சொல்றீங்கன்னா அப்போ ஒரு ஆயிரம் பேர் உட்காந்துருக்க ஆடியன்ஸ் அவங்க ஒரு ப்ரீ நோஷனோட தேட்டருக்குள்ள வரக்கூடாது. தயவு செய்து அதை மட்டும் மனசுல வைங்க. இங்க ஒவ்வொரு படமும் செத்து சுண்ணாம்பாய் தான் எடுத்துட்டு இருக்காங்க ஒரு ஒரு ப்ரொடியூசரும் இயக்குனரும். கிட்டத்தட்ட ஓப்பனாவே நான் சொல்றேன், மூணு வருஷமா மூணு படம் சைன் பண்ணிட்டு மூணு படம் சைன் பண்ணி அட்வான்ஸ் வாங்கிட்டு சக்சஸ் ஆன இயக்குனர்களும் சரி, ஃபிளாப் கொடுத்த இயக்குனர்களும் சரி, படம் பண்ண முடியாம தான் இருந்துட்டு இருக்காங்க இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல. ஏன்னா ஒரு படத்தோட தலையெழுத்த ஓடிடி நிறுவனம் என்னைக்கு முடிவு பண்ண ஆரம்பிச்சாங்களோ அன்னைக்கே இங்க ப்ரொடியூசர்ஸ், இயக்குனர்கள் எல்லா பேரோட மாரல் அந்த ஸ்ட்ரென்த்ன்றது உடையுது. ஸோ இன்னைக்கும் நான் விஷ் நான் நான் ப்ரே பண்ற கடவுள் இந்த சினிமாவுக்கு ஏதாவது ஒரு மிகப்பெரிய சக்தியை கொண்டு வந்து தயவு செய்து ஒரு சினிமாவோட படம், ஒரு சினிமாவோட சக்சஸ், ஒரு சினிமா படம்ன்றது இயக்குனர்கள் கையிலையும் தயாரிப்பாளர்கள் கையிலையும் தான் இருக்கணும் அப்படின்னு நான் வந்து ரொம்ப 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 மன்றாடி கேட்டுக்கிறேன். உங்களோட பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன். ஒரு ஒரு கிரிட்டிக்கும் ஒரு படம் கிரிட்டிக் பண்றதுக்கு முன்னாடி அந்த படத்தோட பட்ஜெட் என்ன, அந்த படத்தோட மேக்கிங் என்ன, அந்த படத்தோட விஷயங்கள் என்ன அப்படின்னு கருத்து பண்ணி உங்களோட கருத்தை சொல்லுங்க. கம்பேரிசன் பண்ணி தயவு செய்து கிரிட்டிக்ஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா சினிமா கொஞ்சம் குத்துயிரும் கொலையுமா இருக்கு. அதை வாழ வைக்க வேண்டிய கடமை எங்களை விட உங்க கையில தான் இருக்கு, உங்களுக்கு தான் இருக்கு. அதை நான் ஞாபகப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது, அது உங்களுக்கே தெரியும். சில பேர் செய்யற தப்புனால இன்னைக்கு ரொம்ப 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 கஷ்டத்துல சினிமா இருக்கு. அந்த சில பேர் கையில இருந்து தயவு செய்து சினிமாவை காப்பாத்துங்க, அது எல்லாம் உங்க கையில இருக்கு. ஸோ இது என்னோட இயக்குனரா தாழ்மையான வேண்டுகோளுங்க. இந்த டீம் மிகப்பெரிய சக்சஸ் கொடுக்கணும். அந்த சக்சஸ்ல பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் நானும் இருக்கணும்னு எல்லாம் இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.